நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே, இந்த பேச்சை நான் கேட்டேன். உங்களுடைய பேச்சை, பெரியார் பற்றின உங்களுடைய கருத்து ரொம்ப கீழ்த்தரமாக இருந்தது. ஸோ இதுதான் உங்களுடைய அரசியலா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என்னடா இது, இந்த மனுஷனை நம்பி இவ்வளோ மக்கள், கிட்டத்தட்ட முப்பது லட்சம் என்னவோ சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்பவுமே ஒரு பெரிய தலைவர்களை பேசி அவங்கள கொச்சப்படுத்தி நம்ம பேர் வாங்குறன்றது ரொம்ப இழிவான ஒரு செயல். அதை நீங்கள் செய்கிறீங்க. உங்களால் உங்களுக்கு எதிர்க்காக ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணுறன்றதுல அவங்கள தரக்குறைவாக பண்ணுறது ரொம்ப மோசமாக இருக்குது. பெரியாரெல்லாம் ஒரு கட்சி நடத்தி மக்களோட ஓட்டு வாங்கியோ அவங்க மக்களுடைய பணத்தை சுரண்டியோ வாழலை. ஸோ மக்களுக்காக தன்னால் முடிஞ்ச தொண்ணூறு வயதுக்கு மேலேயும் முடியாத நிலையிலும் தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு சொல்லி சமத்துவத்துக்கும் பெண்கள் உரிமைக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் நிறைய போராட்டங்களை பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு. பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்தோம், இதை இவர் பண்ணணுன்ற அவசியம் இல்லைனாலும் மக்களுக்காக ஏதோ பண்ணணும்னு சொல்லி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அது தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் ரீச் ஆகி இன்னைக்கு ஒரு சில கட்சிகள் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் பேசுகிற வஉசியோ இல்லை மற்ற முன்னாள் பெரிய பெரிய தலைவர்களோ கண்டிப்பாக பேசுங்க. அவர்களை எல்லாரும் பேசணும். உங்கள் கட்சி தொண்டர்கள் மூலிமா அவர்களுடைய புகழை பரப்புங்க. ஸோ ஒரு பெரியாரை மட்டும் சொல்கிறாங்களேன்னு உங்களுக்கு ரொம்ப உறுத்துது, அது தெரியுது வெளிப்படையாக. பெரியாரை சொல்கிறத வந்து உங்களுக்கு மட்டும்தான் உறுத்துது. தமிழ் தேசியம் நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுடைய தலைவர் பிரபாகரன் இருக்கார், அவரும் சில சில தப்புகள், யாராக இருந்தாலும் எந்த தலைவர் பின்னாடியும் ஒரு சின்ன சின்ன மாறுபட்ட கருத்தோ ஒரு தவறுதலோ இருக்கும். ஸோ அதை வந்து இன்னொருத்தர் வந்து கொச்சையாக பேசுனா உங்களால் ஏற்றுக்க முடியுமா? அப்படி பேசுறது சரியாக இருக்குமா? அதே யார் பேசினாலும் ஒரு பெரிய தலைவர்களை இப்போ பிரபாகரனே யாரோ தப்பாக பேசினா எந்த தமிழ்நாட்டுக்காரனும் ஒத் ஒத்துக்க மாட்டான். ஸோ பிரபாகரன் தலைவர் வந்து உங்களுக்கு மட்டும்தான் தலைவர் நினச்சிக்கிறீங்க. தமிழ் தேசியன்ற ஒரு பேரில் மக்களை ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது இப்படி அப்படின்னு பேசி மாற்றி குழப்பி தமிழ்நாட்டு அரசியலை கெடுத்து விடுறீங்க. காந்தியடிகள் இருந்தார், அம்பேத்கர் இருந்தார், எல்லார் பின்னாடியும் ஒரு ஒரு அரசியல் இருக்கும், ஒரு தவறான புரிதலும் அவங்க சைடு இன்னொரு சைடு வந்து இதை கவனிக்கலை, சரியாக செய்யலைன்ற ஒரு கருத்து எல்லாருக்கும் இருக்கும். அதுக்காக எல்லா தலைவரையும் தப்பு தப்பாக பேசி அதன் மூலிமா ஒரு பேர் அடையிறதுலாம் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அரசியல். இந்த வீடியோ வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் தான் நான் இந்த வீடியோ போய் ரீச் ஆகணும்னு விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டில் ஒரு மோசமான அரசியல்வாதியாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற சீமான் இருக்கார். அவர் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களும் பொறுப்பில் இருக்கிறவங்களுமே வளரணுன்ற ஒரு எண்ணமும் இல்லை அவருக்கு. அவங்க பொறுப்பில் இருக்கிறவங்களையே கேவலமாக பேசி கட்சியை விட்டு வெளியே தரத்துறதுல ஒரு ப மெயினான ஒரு குறிக்கோளில் இருக்கார். அவரை ஈக்குவலுக்கோ இல்லை அவருக்கு அடுத்தது ஒருத்தர் வளர்ந்து வரது சீமானால் ஏற்றுக்கவே முடியல. இப்போ சீமான் கட்சியிலேருந்து நிறைய மக்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கு போகிறது வெறுப்பு தாங்க முடியாமல் தான் பெரியார் அவர்களை ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. ஸோ பெரியார் அவர்களை நீங்கள் இல்லைங்க, காலகாலமாக வந்தாலும் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது. அவருடைய புகழ் வந்து என்றைக்குமே ஓங்கி தான் இருக்கும். மக்களுக்காக உங்களை மாரி காசுக்காக பணத்துக்காகவும் வந்து அரசியல் பண்ணவர் இல்லை பெரியார். அவருடைய கருத்தை போல்டாக பேசினவர் தான் நம்ம பெரியார். சமத்துவத்துக்காக போராடின, பெண்கள் உரிமைக்காக போராடின ஒரு மாபெரும் தலைவர். அவரை பற்றி இவ்வளோ இழிவாக பேசுறதால நீங்கள் என்ன சம்பாதிச்சிட போகிறீங்க? ஒரு பெரிய தலைவரை கொச்சையாக பேசிட்டு சந்தோஷமாக இருந்துடலாம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு பணம் வாங்குற ஒரு கட்சிக்காரங்களுக்காக பேசுகிறீங்களோ என்னவோ தெரியும். அவங்க சந்தோஷப்படணுன்றதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய மக்களுடைய மனசை கஷ்டப்படுத்துறீங்க. சீமான் அவர்களுடைய கீழ்த்தரமான இந்த அரசியல் வந்து ரொம்ப ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக சீமான் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் பார்க்கணும். எந்த ஒரு அரசியல் தலைவரும் பெரிய தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசி அரசியல் நடத்துனதே இல்லை. அதை செய்கிற ஒரே ஆள் சீமான் அவர்கள் தான். தனக்கு பிடிக்கலன்னு ரஜினிகாந்த் அவர்கள் பிடிக்காதவரை அரசியல் வரான்னு கொச்சையாக பேசினார். தான் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கட்சியில் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் சொன்ன உடனே அவரை கொச்சையாக பேசினார். ஸோ இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சுன்னு ரொம்ப மோசமான ஒரு அரசியலையும் பெரியாரை முதல் முதல்ல பெரியார் பெருசாக பேசிட்டு வந்தவர் தான் சீமான். நான் இன்னைக்கு படித்து தெரிஞ்சுக்கினேன் பெரியார் சரியில்லைன்னு சொல்கிறாரு. இவர் படித்ததே சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். ஒரு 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 கருத்துலையும் பெரியாருக்கு முன்னாடி அதனுடைய வெளிப்படையாக சொல்லிட்டு அதுக்குள்ளே என்ன கருத்துக்காக சொன்னார்ன்றது தெரியாமல் சாதாரணமாக படிச்சுட்டு வந்துட்டு பெரியார் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறாரு. ஸோ ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் கடைசியாக அந்த பேசுனது பெரியார் பற்றின பேச்சு வந்து ரொம்ப மோசமான பேச்சு. தயவு செய்து இனிமேட்லேருந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க அந்த கட்சியை விட்டு வெளியே வாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அவருடைய பேச்சை கேட்டு ரொம்ப ஆர்வக்கோளாறுல ஓட்டு போட்ட மக்கள் இனிமேல் தயவு செய்து சீமான் அவர்கள் ஓட்டு போடாதீங்க. இந்த ஒரு மோசமான அரசியல்வாதி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஸோ இதை தவிர்த்து வேற எதனா நல்ல இருந்தால் புதுசாக யாருன்னா வந்தாலும் சரியா பரவாயில்ல, அவர்களுக்கு பண்ணுங்க. இவர் வந்து சேஃப் ஜோனில் இருக்கார், நிறைய பணம் வருது, இதுவே நம்மளுக்கு போதும், எந்த கட்சிக்கும் போவானா இப்படியே ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வருது, நல்ல காரு பங்களா வசதியாக வாயிரும், வந்து பேட்டியில் மக்களிடையே யாருன்னா அவதூறு பண்ணிட்டு போயிடுவோன்னு நினைக்கிறாரு. ஸோ மோசமான இந்த அரசியல்வாதி சீமானை இனிமேட்லேருந்து யாருமே அவருடைய கட்சியை இனிமேல் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணவே கூடாது. ரொம்ப மோசமான கட்சி, தயவு செய்து புரிஞ்சுங்க. இனிமேல் சீமானுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க.